Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் மதியம் சாப்பிட்டாச்சா? எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ಹ್ಞೂ. ಸೆಂಟ್ರಲ್ லைட் ஆஃப் ಮಾಡು. ஹாய் வாங்க, வணக்கம். ம் வணக்கம் வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் வரட்டும், அப்புறமா சாரீ காட்டுறேன். இன்றைக்கி வந்து ரெண்டு வெரைட்டி சாரீ காட்ட போகிறேன். காட்டன் சாரீ, அப்புறமா வந்து ஒர்க் ப்ளவுஸ் சாரீஸ் காட்ட போகிறேன். வணக்கம் வாங்க. எனக்கு வந்து மூணு, ரெண்டு பையன் ஒரு பொண்ணு. சாப்பிட்டீங்களா? மதியம் என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் வாங்க, வணக்கம். விஜயா வணக்கம் வாங்க, நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து லைவ் பார்த்துட்ருக்கீங்க? லைவ்ல இருக்குங்க, அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இப்போ சாரீ காட்ட போகிறோம். ரெண்டு design சாரீ காட்ட போகிறோம். காட்டன் சாரீ ஒன்று, அப்புறமா ஒரு ப்ளவுஸ் சாரீ. லைவ்ல இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேறு அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். எல்லோரும் மதியம் சாப்பிட்டாச்சா? எல்லாருக்கும் குட் குட் ஈவினிங். எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இன்னைக்கு குட் ஃப்ரைடே, எல்லாருக்கும் கவர்மெண்ட் லீவா? ஹாய் வணக்கம் வாங்க எல்லாருக்கும். மேம் எனக்கு கோயில்பட்டி, உங்களுக்கு எந்த ஊர்? உங்களுக்கு லைக் போட்டு விட்டேன், ப்ளீஸ் ப்ளீஸ். ஒன்றும் வேணாம். நான் வந்து பெங்களூரில் இருக்கேன். எங்கள் ஊ சொந்த ஊர் வந்து கிருஷ்ணகிரி பக்கம். கோயில்பட்டியிலேருந்து பார்க்குறீங்களா? ரொம்ப நன்றி.
வணக்கம், வாங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம sarees பார்க்கலாமா? இப்போ வந்து பாருங்கள், cotton saree தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இப்போ நாம் கட்டியிருக்கோம் இல்லையா, இந்த saree தான். இது வந்து பல்லு வந்து இது மாதிரி இருக்கும். ஓகேவா? இதில் வந்து சின்னசாக ஒரு கோல்டன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. சின்னசாக இருக்க ஒரு கோல்டன் கலர் பார்டர். ப்ளவுஸ் வந்து இது மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து கலர்ஸ் இருக்குது, வாங்க காட்டுறேன். ஹாய் கஷ்டம். இது பாருங்கள், நேவி ப்ளூ. இது saree ஃபுல்லும் இது மாதிரி லைன்ஸ் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? மேங்கோ design, அப்புறமா ஃப்ளவர்ஸ், எல்லா எல்லா சாரீக்கும் இது மாதிரி தான் இருக்கும். நம்ம ஆறு கலர் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆறு கலர் ரொம்ப நல்லா இருக்குது. இது பாருங்கள், நெவி ப்ளூக்கு கான்ட்ராஸ்டாக தான் கொடுத்துருக்காங்க. நெவி ப்ளூக்கு க்ரீன் கலர். இது என்ன கலர் வருதோ அதுதான் ப்ளவுஸும் வரும். தெரியுதா? கலர் நல்லா தெரியுதா? வீடியோ கிளியராக இருக்கா? நெவி ப்ளூக்கு க்ரீன் கலர். என் இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருக்காங்க. நம்ம காட்டுற ஆறு கலரில் எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. இப்போ நாம் கட்டியிருக்கோம் இல்லையா? ஓகே, இப்போ நாம் கட்டியிருக்கோம் இல்லையா, அது மாதிரி ப்ளூ கலர், ப்ளூ கலருக்கு பர்பிள் கலர் பார்டர், இது மாதிரி தான் ப்ளவுஸ் வரும். இது பாருங்கள், பர்பிள் கலர், பர்பிள் கலருக்கு ப்ரௌன் கலர் மாதிரி. இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. வாட்ஸ்அப் நம்பர் வந்து நம்ம சேனல்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒயிட் கலருக்கு ப்ளூ, நெவி ப்ளூ கலர். ஓகேவா? இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஹாய், வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இது வந்து மெரூன் கலர், மெரூன் கலருக்கு ஆஷ் கலர் கொடுத்துருக்காங்க, சிமெண்ட் கலர். ஓகேவா? இந்த க்ரீன், பாச்சி க்ரீன், பிளாக் கலர். இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்மக்கிட்ட ஆறு கலர் இருக்குது. ஆறு கலரில் எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. அப்புறமா வந்து ஒர்க் ப்ளவுஸ் சாரீ பார்க்கலாம்.
பாருங்கள், க்ரீன் கலர். இதுதான் ப்ளவுஸ். ஓகேவா? டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல் சாரீ வியூ காட்டுறேன், ஒரு நிமிஷம். ஸ்லீவ்ஸ் மட்டும் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. பாருங்க, பாடி ஃபுல்லாக இது மாதிரி சின்ன சின்னசாக புட்டாஸ் கொடுத்துருப்பாங்க, சீக்வன்சி ஒர்க் போட்டு. ஹாய் அம்மா, ஹாய், வாங்க, நல்லா இருக்கீங்களா? இது வந்து ஒர்க். நீங்கள் எந்த ஊர்? நான் வந்து பெங்களூர் பக்கம் இருக்கேன். நான் வந்து எங்கள் சொந்த ஊர் வந்து கிருஷ்ணகிரி தான். பாருங்கள், இது வந்து ஃபஸ்ட் டைம் லைவ் வரேன். ஆமாவா, ரொம்ப நன்றி. இது வந்து ஸ்லீவ்ஸ்க்கு வந்துடும். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லா நல்லா டிசைன்ஸ் எல்லாம் காட்ட போகிறேன். அது வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்று அப்டேட் ஆகிட்டே இருக்கும். பாருங்கள், சாரீ ஃபுல் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல் இப்படி தான் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, ஸ்மூத் சாரியில் ஒர்க் ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேம்மா. ஓகே, ரொம்ப நன்றி. உங்களுக்கு வீடியோ பார்த்தேன். என் வீடியோ பார்த்தீங்களா? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து செட் சாரீ வேணும்னாலும் கொடுப்போம். பாருங்கள், இதில் வந்து ஆறு கலர்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ப்ளவுஸ் வந்து இது சாரீ வந்து இது மாதிரி பிளைன் சாரீ, பிளைன்லேயும் அங்கங்கே ஒயிட் கலர் டிசைன் கொடுத்துருப்பாங்க. சாரீ ஃபுல்லும் பார்த்துக்கோங்க.
சிஃபான் சாரியில் ரொம்ப நல்ல ஒர்க் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்டாக ஒயிட் கலர். ஒயிட் கலர் வந்து எதுக்கு போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒர்க்கை வந்து பாருங்கள், த்ரெட் ஒர்க்கு தான். சீக்வன்ஸையும் த்ரெட் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து ஆறு கலர்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வாங்க காட்டுறேன். இது வந்து பாச்சி க்ரீன். ஓகேவா? அந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், ப்ளூ கலர். ப்ளூ ப்ளூவும் ராமா க்ரீனும் மிக்ஸ் ஆன மாதிரி. இது வந்து ப்ளவுஸ். இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பிங்க் கலர். ஓகேவா? ப்ளூ கலர், ஒயின் கலர், பர்பிளும் ஒயினும் மிக்ஸ் ஆன மாதிரி. Red colour. இந்த ஆறு கலரில் எந்த கலர் பிடிச்சிக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. இது வந்து இது வந்து இந்த காட்டன் சாரீ வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபாய். இது வந்து செவன் ஃபிஃப்டி. ஓகேவா? இது ஒர்க் வந்திருக்கிறதுனால கொஞ்சம் காஸ்ட் இருக்குது. இது வந்து ஃப்ரீ ஷிப்பிங் வரும். இது ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சிக்ஸ் ஃபிஃப்டி. இது வந்து ஜஸ்ட் இது வந்து ஃப்ரீ ஷிப்பிங் வரும் செவன் ஃபிஃப்டி. ஓகேவா? உங்களுக்கு எந்த மாதிரி எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. இல்லை எந்த கலர் காட்டணும்னு இன்னொரு முறை கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் காட்டுவேன். லைக் போட்டுட்டிங்களா? ஓகே, நன்றி. வெயில் எப்படி இருக்கா? இங்கே வெயில் அதிகமாக தான் இருக்குது. நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? ஷாப் வச்சுருக்கீங்களா? ஆமாம், ஷாப் வச்சுருக்கேன். நான் சென்னை. நீங்கள் சென்னையா? ஓகே, நன்றி. சென்னையிலேருந்து பார்க்குறதுக்கு. இப்போ காட்டியிருக்க ரெண்டு டிசைன் எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. அப்புறமா வந்து உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பர் வந்து என் சேனலுக்குள்ளே இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். Sathya Fashion Hub வந்து யூடியூப்பில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க Sathya Fashion Hub.
அப்போ வந்து நான் போடுற design வந்து உங்களுக்கு உடனே உடனே அப்டேட் ஆகிட்டே இருக்கும். டெய்லி நாலு மணிக்கு லைவ் போட்டுருவேன். ரெண்டு ரெண்டு design காட்டுவேன். கண்டிப்பாக லைவ் வந்துடுங்க எல்லோரும். லைவ்ல இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் மழையா? எங்கள் ஷார்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கா? ரொம்ப நன்றி. பார்த்தேன். ஆமாவா? Okay okay. Reply சொல்லலையா? என்ன போட்டிருக்கீங்கன்னு தெரியலையா? ரிப்ளை பண்ணலையா? நீங்கள் அருள்வாக்கு சொல்வீங்களா? இல்லை இல்லை. எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, எல்லாரும் மதியம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? லைனில் இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க.
அந்த அருவி போல் அன்ப தருவாளே.
லைனில் இருக்குங்க, அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தாக்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க.
Had your lunch ಅಕ್ಕ? ಹ್ಞೂ ಆಯಿತು. லைவ்ல இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். நம்ம வந்து இப்போ காட்டிருக்க சாரீ வந்து உங்களுக்கு எது எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. அப்புறமா வந்து உங்களுக்கு ஏதாவது வேறு சாரீ காட்டணுன்னா காட்டுறேன் உங்களுக்கு. லுக்கிங் நைஸா? Okay, thank you. வேறு சாரீ காட்டணுன்னாலும் காட்டுறேன் உங்களுக்கு. எந் எந்த சாரீ வந்து ஒர்க் ப்ளவுஸ் சாரீ காட்டணுமா, காட்டன் சாரீ காட்டணுமான்னு கேட்டிங்கன்னா இன்னொரு முறையும் காட்டுறேன். ஓகேவா? நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், சாரீஸ் எல்லாம் போட்டிருப்போம். சப்போஸ் செட் சாரீஸ் வேணும்னாலும் உங்களுக்கு வந்து நாங்கள் அனுப்பி வைப்போம். எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறமா வந்து லைவ் போடுவோம். இப்போ மே மே ஒன்று மே ஒன்று இருந்து இன்ஸ்டாகிராம்லேயும் லைவ் போடுவோம். இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, அதுலேயும் சாரீ காட்டுறோம். உங்களுக்கு வீடியோவில் நல்லா தெரியலன்னா லைவில் வந்து பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. Okay friends, okay bye. நாளைக்கும் நாலு மணிக்கு லைவ் வருவேன், கண்டிப்பாக வாங்க. ஓகே பாய் எல்லாருக்கும்.